அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நம்முடைய காரியங்களில் பிஸ்மில்லாவை கொண்டு ஆரம்பிப்பது அதனுடைய நலவு. நாம் எந்த காரியத்தை எந்த செயலை நாம் செய்கிறோமோ அதில் ஷைத்தானுடைய பங்களிப்பு இருப்பதில்லை. எதில் ஷைத்தானுடைய பங்களிப்பு இல்லையோ அந்த காரியம் அந்த செயல் முழுமையாக வெற்றி அடையும். அதனுடைய ஃபாயிதாவையும் முழுமையாக நாம் பெற முடியும். எப்பொழுது ஷைத்தான் நம்முடைய செயல்களில் நம்முடைய காரியங்களில் இணைந்து விடுகிறானோ அந்த காரியத்தில் முழுமையான வெற்றியோ அதனுடைய முழுமையான ஃபாயிதாக்களையோ நாம் பெற முடியாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், நீங்கள் எந்த காரியத்தை ஆரம்பித்தாலும் நலவான விஷயத்தை ஆரம்பிக்கும் போது பிஸ்மில்லாவை கொண்டு ஆரம்பிங்க. இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இஹ்யாஉல் உலூமுத்தீன் அப்படிங்கிற கிதாபுல எழுதியிருக்கிறாங்க, இரண்டு ஷைத்தான்கள் கடலோர பகுதியில் சந்திச்சு கொண்டாங்களாம். ரெண்டு ஷைத்தான் கடலோர பகுதியில் சந்திக்கிறாங்க. ஒரு ஷைத்தான் நல்லா கொழு கொழுத்து இருக்கிறான், ஒரு ஷைத்தான் ரொம்ப ஒல்லியா நோஞ்சா மாதிரி இருக்கிறான். அப்போ அந்த கொழுத்து இருக்கக்கூடிய அந்த ஷைத்தானை பார்த்து இந்த நோஞ்சா ஷைத்தான் கேட்டா, நீ மட்டும் எப்படி இப்படி இருக்கிற, நல்ல துணி போட்டிருக்கிற, நல்லா ஆளா தரகாத்தமா இருக்கிறியே எப்படி? அப்போ அந்த ஷைத்தான் சொன்னானா, நான் யாரையெல்லாம் பின்தொடர்ந்து போறேனோ அவங்களையெல்லாம் பிஸ்மில்லாவை சொல்வதிலிருந்து மறக்கடிக்க செஞ்சிருவேன். அவங்கள சாப்பிடும்போது பிஸ்மில்லா சொல்ல என்ன செஞ்சிருவாங்க, மறந்துடுவாங்க. அவங்கள மறக்கடிச்சிடுறது. எப்படி கையில் ஒரு ரிமோட்டை தூக்கி வச்சா முடிஞ்சிச்சு, செல்போனை தூக்கி கையில் வச்சா முடிஞ்சிச்சு, சாப்பாடு என்ன இருக்குன்னு தெரியாது தட்டில். செல்லை பார்த்துக்கிட்டே நிறைய பேருடைய பழக்கம் எப்படின்னா சாப்பாடு என்ன இருக்குன்னு தெரியாது, கடைசியில் சாப்பிட்டு முடிச்சதுக்கு பின்னாடி இதைத்தான் நம்ம சாப்பிட்ருக்குறோமா அப்படிங்கிற மாதிரி செல்லை பார்த்துட்டே சாப்பிட வைக்கிறது, டிவி ரிமோட்டை கையில் வச்சுட்டு டிவி பார்த்துட்டே சாப்பிட்றது, பேசிக்கொண்டே சாப்பிட்றது. இப்படி நம்ம சாப்பிடுகிற பொழுது அந்த சாப்பாட்டுடைய முழுமையான ஃபாயிதா யாருக்கு போயிருது அப்படின்னா ஷைத்தானுக்கு போயிருது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சஹாபியை பார்க்குறாங்க. அந்த சஹாபி சாப்பிட்டு இருக்கிறாரு, கவனிச்சுக்கிட்டே இருந்தாங்க. கடைசியில அந்த சஹாபி பிஸ்மில்லா பிஸ்மில்லாஹி அவ்வலஹு வாஹிரஹு, ஏன்னா ஆரம்பத்தில் சாப்பிடும் போது பிஸ்மில்லாவை மறந்துட்டா இந்த துவாவை நபி கற்றுக் கொடுத்துருக்கிறாங்க. அவர் ஞாபகம் வந்த உடனே இந்த துவா ஓதிடுறார். ஆரம்பத்திலும் கடைசியிலும் நான் அல்லாஹ்வுடைய பெயரை சொல்கிறேன். உடனே நபி அவங்க அந்த சஹாபியை பார்த்து சிரிச்சாங்க. இப்போ சஹாபி கேட்டார், யார சொல்ல ஏன் சிரிக்கிறீங்க? இதுவரைக்கும் உங்க கூட ஷைத்தான் சேர்ந்து சாப்பிட்டு கொண்டிருந்தா நீங்க பிஸ்மில்லா சொன்ன உடனே அவன் வாந்தி சாப்பிட்டதை வாந்தி எடுத்துட்டு ஓடுறான் அப்படின்னு சொன்னாங்க.
யார் அந்த ஷைத்தான் சொன்னானா, யார் வீட்டுக்குள்ளேயாவது நான் உள்ளே போகும்போது அவங்கள உள்ளே நுழையும் போது பிஸ்மில்லாவை மறக்கடிக்க செஞ்சிருவேன், ஏதாவது பேசிக்கிட்டே ஏதாவது செஞ்சுக்கிட்டே என்ன செஞ்சிருவேன், வீட்டுக்குள்ளே போயிட்டா அன்று இரவு நான் அந்த வீட்டுக்குள்ளே தங்கிடுவேன் அப்படின்னு சொல்லி ஷைத்தான் சொல்கிறான். இப்போ அந்த நோஜானா ஷைத்தான் சொல்கிறான்னா, நான் இருக்கக்கூடிய எல்லா இடத்துலையும் எல்லா காரியத்திலையும் பிஸ்மில்லா சொல்லிடுறாங்க, அதனால எனக்கு சாப்பாடும் கிடைக்கல, தங்கக்கூடிய இடமும் கிடைக்கல, நல்ல ஆடையும் கிடைக்கல. நபி அவங்க சொல்லுவாங்க, ஆடை அணிகின்ற பொழுது வலது புறத்தை தேர்ந்தெடுத்து பிஸ்மில்லாவை கொண்டு நீங்கள் அணியுங்கள். ஆடை அணியும் போது பிஸ்மில்லா, வலது கையை போட்டுட்டு அப்புறம் பிஸ்மில்லா. அப்படி ஆடையை களையும் போதும் பிஸ்மில்லா. ஏன்னு சொன்னா ஆடை களைகிற பொழுது பிஸ்மில்லா சொல்லாமல் களைஞ்சா ஷைத்தான் பார்த்து கைகொட்டி சிரிக்கிறான் அப்படின்னு நபி அவங்க சொன்னாங்க. சாப்பிடும் போதும் தூங்கும் போதும் இரவு கழிக்குகிற பொழுதும், இன்னும் நபி அவங்க அழகா சொன்னாங்க, மனைவி கூட சேரும் பொழுதும் பிஸ்மில்லாவை கொண்டு நீங்கள் ஆரம்பியுங்கள். ஏனென்றால் அந்த நேரத்தில் கரு உருவாகிற அந்த குழந்தை ஷைத்தானுடைய பங்களிப்பு இல்லாமல் இருக்கும். நாங்க இப்போ பிஸ்மில்லா கொண்டு எந்த காரியத்தை நம்ம செய்ய ஆரம்பிக்கிறோமோ அல்லாஹுடைய கிருபையில் அந்த காரியம் வெற்றிகரமாக ஆகும். பிஸ்மில்லா இல்லாம ஒரு காரியத்தை செய்யறது இருக்குது, அது அந்த காரியம் முழுமையடையாது, இன்னொன்று அதில் முழுமையான ஃபாயிதாக்கள் கிடைக்காது. ஏன்னா ஷைத்தானுடைய பங்களிப்பு அதில் இருக்கு. இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் வீட்டுக்குள் நுழையும் போது பிஸ்மில்லா கண்டிப்பாக சொல்லி கொண்டு போகணும். ஷைத்தான் அதோடு நின்றுருவான். இல்லைன்னா ஷைத்தான் நம்ம கூடவே பயணிக்கிறான். வீட்டுக்குள்ள இரவு முழுவதும் பயணிக்கிறான், நம்ம சாப்பிடும் போதும் பயணிப்பான், தூங்கும் போதும் பயணிக்கிறான், எல்லா நிலைகள்லையும் ஷைத்தான் பயணிப்பான். எப்போ பிஸ்மில்லா இல்லை அப்படின்னு சொன்னான். இன்னொரு விஷயத்தை நாம் தெரிஞ்சுக்கணும். இன்னைக்கு ஓதப்பட்ட சூறாவில் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் பல்கிஸ் அப்படிங்கிற அந்த ராணிக்கு லெட்டர் எழுதுனாங்க. எழுதும்போது பிஸ்மில்லாவை கொண்டு ஆரம்பிக்கிறாங்க. பெரிய சம்பவம். அல்லாஹ் யாரை கொண்டு யாருக்கு ஹிதாயத்தை கொடுக்குறாங்கன்னு சொல்ல முடியாது, நேர்வழி காட்டுறான்னு சொல்ல முடியாது. ஒரு சின்ன ஒரு ஹுதுஹுதுங்கிற பறவையை வச்சு ஒரு பெரிய நாட்டுக்கே அல்லாஹ் ஹிதாயத்தை கொடுத்தான். அந்த பறவை வர்றதுக்கு லேட் ஆயிடுச்சு. உடனே சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்களா, இன்னைக்கு அந்த ஹுதுஹுது பறவை வந்து சரியான காரணத்தை சொல்லினா அறுத்துருவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த பறவை வந்தது காரணத்தை சொல்லுது. நபியே, நான் ஒரு இடத்துக்கு போயிருந்தேன், அங்கே பார்த்தா மக்கள் எல்லாம் இணை வச்சு கொண்டு இருக்கிறாங்க. உடனே சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அந்த பல்கீஸ் ராணிக்கு லெட்டர் தபால் எழுதி அனுப்புகிறாங்க. அதில் பிஸ்மில்லாவை கொண்டு ஆரம்பிக்கிறாங்க. குறிப்பாக சில நேரங்களில் இன்னைக்கு தபால் அனுப்புகிற பழக்கம் நம்மள்கிட்ட இல்லை, அதுக்கு ரொம்ப குறைஞ்சி போயிடுச்சு. நேராக பார்த்து பேசிக்கிற பழக்கம் வந்ததுனால ஃபோனில் அந்த வீடியோ கால், இந்த வீடியோ கால்னால லெட்டர் தபால்கள்லாம் நின்று போயிடுச்சு. ஆனால் பிஸ்மில்லா போடுற ஒரே ஒரு இடம் இருக்குது நம்மள்கிட்ட இன்னும் பழக்கம். எதுன்னு சொன்னால் கல்யாண பத்திரிகையில். கல்யாண பத்திரிகையில் நிறைய பேர் அரபியில் பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம் போடுறாங்க. அதை தவிர்த்து கொள்வது நல்லது. ஏன்னா அது வாங்கி படிக்கிறவங்களே ரொம்ப கம்மியானவங்க தான். அதை தூக்கி போட்டால் முடிஞ்சிச்சு.
100 ரூபா 200 ரூபா தன்னுடைய பணக்கார அந்த வெளி பகட்டை அந்த பத்திரிக்கையில் காட்டுறது. எவ்வளோங்க பத்திரிக்கை? இன்னும் புதுசாக தட்டுலாம் அடித்து கொண்டு போய் கொடுக்கறது. தட்டு வச்சு அதில் பத்திரிக்கை வச்சு கொடுக்கறது. அந்த பத்திரிக்கையுடைய விலையே எப்படியும் ஒரு 100 ரூபா 200 ரூபா வந்துடும். அதில் பிஸ்மில்லா அப்படிங்கிறது தவிர்த்து கொள்வது ரொம்பவும் சிறப்பானது. ஏன்னா அது ஒரு ஆயத், குர்ஆனுடைய ஒரு ஆயத் அது பிஸ்மில்லா. ஏன்னா போடணும்னு ஆசைப்பட்டால் தமிழில் அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையன்னு போட்டு முடிச்சுக்கலாம். கண்ணியமான அல்லாஹ் நல்லடியார்களே, நம்முடைய காரியங்களில் பிஸ்மில்லாவை கொண்டு ஒவ்வொரு செயலும் இருக்க வேண்டும் என்பதை நபி அவங்க நமக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க. அதனால நிறைய ஃபாயிதாக்கள் நமக்கு தெரியாமலே, நம்ம அறியாமலே நிறைய ஃபாயிதாக்கள், நிறைய பிரயோஜனங்கள் அந்த பிஸ்மில்லாவை கொண்டு ஆரம்பிக்கக்கூடிய காரியங்களில் உண்டு. எல்லாம் வல்ல அல்லாஹ் நம்முடைய காரியங்களில் வெற்றியையும் ஃபாயிதாக்களையும் முழுமையாக தருவானாக.
சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, subscribe பண்ணுங்க, இதுக்கேற்றபடி அமல் செய்யுங்கள்.